இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்கிறாங்க அவர்கிட்ட கேட்ட அவர்கிட்ட ஒரு சிஸ்டம் இவர்கிட்ட கேட்ட இவர்கிட்ட ஒரு சிஸ்டம் நிறைய பேர் இதுல தகலீது ஆமா குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்கிறாங்க நானா புள்ள வளர்க்கிற தம்பியை பார்த்து தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்துக்கிறார் அவரும் போடுற தம்பிய பார்த்து நானா நானாவை பார்த்து தம்பி அக்காவை பார்த்து தங்கச்சி தங்கச்ச பார்த்து தாத்தா இந்த வீட்டுக்காரியை பார்த்து அந்த வீட்டுக்காரி அந்த வீட்டுக்காரியை பார்த்து இந்த வீட்டுக்காரி அவரை பார்த்து இவர்

மேடையில் ஏற்றி பொன்னாட போத்தணும் ரேடியோவில் என்ன புள்ள பேசணும் ஆசைப்படுறோமா இல்லையா இவங்களுக்கு உலகத்தில் பேரு தீன்தாரிய ஊர்ல சாலிகான மனுஷன் பேரு அவரோட ஆசை இதுண்டா பாவி என்ன ஆசைப்படுவான் பாவி என்ன ஆசைப்படுவான் நாங்க முதல்ல தேடணும் ஏண்ட ரசூலுல்லா எது ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள்ல பார்க்கிறதுக்கு அதைத்தானே நானும் ஏண்ட பிள்ளைகள்ல பார்க்க ஆசைப்படணும் அதைத்தானே ஆசைப்படும் எங்கட ரசூலுல்லாட்ட ஒரு தலைப்பு இருந்துச்சா ஒரு தலைப்புக்கு கீழேதான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க ரசூலுல்லா தலைப்பு என்ன அவங்கள தலைப்பு வெட்கம் எங்கட பெண்கள் எல்லாரும் வெக்கத்தால மூடப்பட்ட பெண்களிட ஆட பிடவை அல்ல பெண்களுடைய ஆட வெட்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெட்கம் நிறைஞ்சிருக்கோம் சில பேரு இயலாமைய வெட்கம் என்று நினைக்கிறாங்க இயலாமைய ஒரு ஆளோட பேசுறதுக்கு கூச்சப்படுற நாங்க பேருக்கு சொல்றதுக்கு வெக்கம் வெக்கம் பேச கதைக்க வெக்கம் முன்னால போக வெக்கம் இதுக்கு பேர் வெக்கம் அல்ல இதுக்கு பேர் இயலாமை வெக்கம் என்கிறது என்ன தெரியுமா ஈமானுடைய வளர்ச்சியால வரக்கூடிய ஒரு தன்மை வெக்கத்துடைய வேர் ஈமான் வெக்கம் வளர்றது ஈமானுக்குமே இல்லை அந்த வெக்கம் வந்து சொன்னால் பாவத்தை கண்டு விரண்டோடும் என்ற உணர்வு வரும் நன்மைக்குள்ள புகரோடும் என்ற ஆசை வரும் இத